மிக மிக முக்கியம், பாராட்டுக்குரியது, வாழ்த்துக்குரியது. அந்த வாழ்த்துக்குரிய அருமையான நிகழ்வை ஏற்படுத்திய என்னுடைய அருமை ஆசிரியரின் மகனாரும் என்னுடைய அருமை நண்பருமான பொன்மொழி அவர்கள் இந்த நிகழ்வை ஏற்படுத்தியிருப்பது எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது, பெருமையை ஏற்படுத்தியிருக்கிறது. எப்படி கண்களும் உடலும் ஆரோக்கியமாக இருப்பதற்கு உதவுமோ, இந்த உலகத்தை பார்ப்பதற்கு கண்கள் உதவுகிறது. உடல் வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே என்று திருமூலர் சித்தர் அவர்கள் கூறியிருக்கிறார். அதே போல இந்த தருணத்தை பயன்படுத்தி நான் ஒரு மருத்துவர், யோக ஆசிரியர் என்ற காரணத்தாலும் இந்த தருணத்தில் அதை சொல்வது மிகவும் பொருத்தமாக இருக்கும் என்ற காரணத்தாலும் நீங்கள் அனைவரும் உடலை நன்றாக பேண வேண்டும், நலமாக வைத்திருக்க வேண்டும். உடலை நலமாக வைத்திருந்தால் மனம் நலமாக இருக்கும். மனதை நிம்மதியாக, மகிழ்ச்சியாக, ஆரோக்கியமாக வைத்திருந்தால் உடல் நன்றாக இருக்கும். உடலையும் மனதையும் பிரிக்க முடியாது. ஆகவே உடலையும் மனதையும் ஆரோக்கியமாக வைத்திருக்க நீங்கள் உடற்பயிற்சி அல்லது யோகா மிக மிக முக்கியம். அந்த யோகாவை செய்து உடலையும் மனதையும் நன்றாக வைத்திருந்து அப்பொழுதுதான் அந்த கண்களை எடுக்கும் போதும் அந்த உடலை கொடுக்கும் போது கூட மிக மிக பெருமையாக இருக்கும். ஆரோக்கியமானவருடைய கண்கள், ஆரோக்கியமான உடல் என்பது மிக சிறந்தது. ஆகவே இந்த நேரத்தில் அதிகமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. நம்முடைய கவர்னர் நான் பேசுவதை கேட்க வேண்டும் என்ற காரணத்தாலே அவர் ஆசைப்பட்ட காரணத்தால் கொஞ்சம் சிறிது கூடுதலாக பேசியிருக்கிறேன். இல்லை என்றால் ஒரு பத்து மணி நேரம் பேசுவேன். அதை கேட்பதற்கு நாங்கள் இருக்க மாட்டோம் என்று நீங்கள் எல்லாம் நினைப்பது புரிகிறது. ஆகவே இத்துடன் என்னுடைய நான் நண்பரை மீண்டும் பாராட்டி வருகின்ற கடைசி ஞாயிறு இருபத்தி ஆறாம் நாள் எங்களுடைய சிவசக்தி யோக சித்தாலயம் சித்தர் அரங்கத்திலே அருமை பொன்மொழி அவர்கள் போக்குவரத்தை பற்றி மிகவும் விரிவாக சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பேசியிருக்கிறார். இந்த அருமை சந்தர்ப்பத்திலே உங்கள் அனைவரையும் நேரிலே அழைக்கின்றேன். அவசியம் வ- வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க நலமுடன், வளர்க வளமுடன்.
ஆறுமுகம் அவர்கள் இப்பொழுது சிறப்பிக்கப்படுகிறார். கோவில் அரிமா சங்கத்தின் முன்னாள்.